Please subscribe Sadhguru Sai Creations.
இந்த டயாபடீஸ் பேஷண்ட்ஸ் ஒரு சிலருக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த 400லேயே இருக்குங்க. நான் வந்து பிளட் சுகர் லெவலில் எடுத்து பார்த்தேன், இந்த 400லேயே இருக்குது. இது HbA1c லெவலும் பார்த்தோம்னா 8, 9, 10 வரைக்குமே கிராஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிற கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இந்த டைப் 2 நம்ம வந்து சித்த மருத்துவத்தில் நிறைய பேருக்கு medicines கொடுத்து அது வந்து நல்லாவே முற்றிலுமாக குணமானவங்க நிறைய பேர் இருக்காங்க. டைப் 1லையும் இன்சுலின் செக்ரேஷனுக்கு சாத்தியம் இருக்கா, இது வந்து cure பண்ண முடியுமா, நிறைய பேருக்கு இந்த டவுட் என்கிட்ட கேட்குறீங்க. பட் டைப் 2க்கு கொடுக்கக்கூடிய medicines இப்போ நான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தோம்னா இதில் இன்சுலின் வந்து நமக்கு செக்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சர்க்கரை நோய் இந்த டயாபடீஸ் பேஷண்ட்ஸ் ஒரு சிலருக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த 400லேயே இருக்குங்க. நான் வந்து பிளட் சுகர் லெவலில் எடுத்து பார்த்தேன், இந்த 400லேயே இருக்குது. இது HbA1c லெவலும் பார்த்தோம்னா 8, 9, 10 வரைக்குமே கிராஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிற கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். இதில் டயாபடீஸ் அப்படின்னு சொல்லும்போது டைப் 1, டைப் 2 அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த டைப் 2 நம்ம வந்து சித்த மருத்துவத்தில் நிறைய பேருக்கு medicines கொடுத்து அது வந்து நல்லாவே முற்றிலுமாக குணமானவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதில் யங் அடல்ட்ஸ், அதாவது இளம் வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நமக்கு இந்த medicines எல்லாம் எடுக்கும்போது, சித்தால நேச்சுரலான medicines எல்லாம் எடுக்கும்போது இது வந்து கண்டிப்பாக குறைஞ்சி கண்ட்ரோல் ஆகிட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக நமக்கு சுகர் வந்து ரெடியூஸ் ஆகிடுது. இதே மாதிரி டைப் 1லையும் இன்சுலின் செக்ரேஷனுக்கு சாத்தியம் இருக்கா, இது வந்து cure பண்ண முடியுமா, நிறைய பேருக்கு இந்த டவுட் என்கிட்ட கேட்குறீங்க. ஸோ இதற்கு நம்ம டைப் 2க்கு கொடுக்கக்கூடிய medicines இப்போ நான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தோம்னா இதில் இன்சுலின் வந்து நமக்கு செக்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதில் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் இப்போ இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய சில மூலிகைகள் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா தொடர்ந்து இதை பயன்படுத்தும் பொழுது ஒரு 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 மாதம் பயன்படுத்தினாவே நல்ல ரிசல்ட் இருக்கும். கம்ப்ளீட்டாக நமக்கு சுகர் குறையிறதுக்கு இந்த கஷாயம், இந்த மெடிசன் வந்து நமக்கு நல்லாவே ஒரு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். பேசிக்காக பார்த்தோம்னா தினமும் காலையில் எந்திரிச்சு எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் தண்ணீர் குடிச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம டீ காஃபி என்ன குடிக்கிறீங்களோ அதிலும் பேசிக்காக இது வந்து மூலிகை சார்ந்து ஒரு டீயோ நம்ம எடுக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை நல்லாவே குறைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெடிசன் எப்போ சாப்பிடணும்னா காலை இரவு 2 வேளையும் நம்ம ஃபுட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த சீசனில் நமக்கு கிடைக்கக்கூடியது ஆவாரம் பூ. இந்த ஆவாரம் பூவோட பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம உடலில் அதிகப்படியாக இருக்கக்கூடிய அந்த பிளட் சுகர் லெவலை குறைக்கிறதுக்கு நமக்கு ஆவாரம் பூ பயன்படுது.
இப்போது இந்த ஆவாரம் பூ பயன்படுத்துகிறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே வருது. சிம்பிளாக எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம், மேம் நான் வந்து ஆவாரம் பூ வந்து பயன்படுத்துகிறேன், ஸோ இந்த மாதிரி கஷாயமாக குடிக்கிறேன், ஸோ பச்சை பூவே எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இந்த சீசனில் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த ஆவாரம் பூவோட கசப்பு சுவை இருக்கக்கூடிய இன்னொரு பூ தான் வேப்பம் பூ அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த வேப்பம் பூவை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு பித்தம் குறைய ஆரம்பிக்கும், கொலஸ்ட்ரால் லெவல் குறையுது, சர்க்கரையினால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, உடல் சோர்வு இருக்கிறது, அதுக்கப்புறம் நடக்க முடியாமல் இருக்கிறது, கால் பாத எரிச்சல், இது எல்லாமே சரியாகிறதுக்கு நமக்கு வேப்பம் பூவும் பயன்படுது. இதனோட முக்கியமான இன்னொரு மூலிகை என்னன்னா தாண்டிக்காய். தாண்டிக்காயில் இந்த டானிக் ஆசிட் நிறைய இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கிளைகோசைட்ஸ், முக்கியமாக கார்டியாக் கிளைகோசைட்ஸ் இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு இதயம் தொடர்பான பிரச்சனைகளோ இல்லை கல்லீரல் சம்பந்தப்பட்ட சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுது. அது எல்லாமே தடுக்கிறதுக்கு நமக்கு இந்த தாண்டிக்காய் பயன்படுது. ஸோ சுகர் லெவல் வந்து ஒரு சிலருக்கு திடீர்னு அதிகமாயிட்டே இருக்கும். எங்க போன மாதம் வரைக்கும் எனக்கு ஓகே 250 அளவு தான் இருந்தது, இப்போ இந்த 1 மந்த்தாகவே நானும் பார்க்குறேன் 350 400 இந்த மாதிரியே இருந்துகிட்ருக்கு, எனக்கு குறையவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மருந்தோட இந்த கஷாயம் மட்டும் குடிச்சிட்டே வாங்க. ஒரு மாதம் கழித்து திரும்ப டெஸ்ட் எடுத்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல ரிசல்ட் இருக்கும். இதை எப்படி நம்ம ரெடி பண்ணணும்னா, நம்ம வந்து ஆவாரம் பூ, வேப்பம் பூ, தாண்டிக்காய் மூன்றும் சம அளவு எடுத்துக்கணும். சம அளவு இப்போ 100 கிராம் நீங்கள் ஆவாரம் பூ எடுக்கிறீங்கன்னா வேப்பம் பூ அதே அளவுக்கும் தாண்டிக்காய் பொடியும் அதே அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். ஸோ மூன்றும் நல்லா வெயிலில் உலர்த்தி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதை எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம்? இந்த கஷாயம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட் இருக்குது. தினமும் நீங்கள் வந்து காலையில் உணவு எடுப்பதற்கு முன்னாடி இது ஒரு 3/4 ஸ்பூன் அளவு, கிட்டத்தட்ட 5 கிராம் அளவுக்கு எடுக்கணும். ஸோ 5 கிராம் எடுத்து 3 கிளாஸ் தண்ணீர் விட்டு இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கணும். நெய் சேர்த்து நல்லா கொதிக்கணும். 3 கிளாஸ் தண்ணீர் நமக்கு வந்து ஒரு கிளாஸாக வரணும். ஸோ வந்தவருக்கு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இதை குடிச்சிடணும். ஸோ காலையில் தினமும் குடிச்சிட்டு வரும்பொழுது நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். பித்தம் குறைய ஆரம்பிக்கும், குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேறுது, மலச்சிக்கல் தொந்தரவு, தாண்டிக்காய் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, மலச்சிக்கல் தொந்தரவு இருந்தாலும் அது வெளியேறும். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு, சுகர்னால ரொம்ப ஒபிசிட்டி நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இந்த கஷாயம் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது தொடர்ந்து ஒரு மாதம் எடுத்துட்டு அகெயின் வந்து நம்ம பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது HbA1co இல்லை பிளட் சுகர் லெவலோ நமக்கு நல்லாவே குறைஞ்சிருக்கும். இதை தாண்டி நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்ன்றது ரொம்ப முக்கியம். டெய்லி கொஞ்சம் தூரம் நடைபயிற்சி செய்கிறது, முக்கியமாக இரவு நேரத்தில் உணவு சீக்கிரம் எடுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த சுகர் லெவல் நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா காலையில் நம்ம பிளட் டெஸ்ட் கொடுக்க போகும்போது நிறைய பேர் பண்ணுற தவறு, நைட் ரொம்ப லேட்டாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் சுகர் டெஸ்ட்டுக்கு வந்து பிளட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் தினமுமே நம்மளுடைய உணவு முறைகளை இரவு நேரத்தில் சீக்கிரமாக நம்ம உணவு முறைகளை முடிக்கிறது நல்லது. ஒரு 8 மணிக்குள்ளே நம்ம உணவெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்ட உடனே கொஞ்சம் தூரம் ரிலாக்ஸாக ஒரு வாக்கிங், ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வாக் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் தூங்க போகிறோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நம்ம உடலில் வந்து ஒரு டயர்ட்னஸ் இருக்குது, கால் பகுதியில் மரத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்குது அப்படின்னா நம்ம காலை இரவு உணவு எடுத்த பிறகு சீந்தில் சர்க்கரையை நம்ம பயன்படுத்தலாம். சீந்தில் சர்க்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து சர்க்கரை நோயை முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சீந்தில் சர்க்கரையை தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது இது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்தால் போதும். அதாவது 3 சிட்டிகை அளவு எடுத்து நம்ம தண்ணீரில் கலந்து நம்ம குடிச்சிட்டு வரணும். ஸோ காலை இரவு 2 வேளையும். ஸோ இந்த கஷாயத்தை உணவுக்கு முன் எடுக்கணும். சீந்தில் சர்க்கரை வந்து நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் 2 வேளையும் நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நமக்கு காணாமல் போகுது. அது முக்கியமாக சர்க்கரை நோய் குறையிறதுக்கு இந்த கஷாயம் நமக்கு பயன்படுதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.